Hi, நிறைய பேர் என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, சிந்தனை வந்து குழப்பமாக இருக்குது, என்னுடைய வளர்ச்சிக்கு சிந்தனை தான் தடையாக இருக்குது, ஒரு கிளாரிட்டியான திங்கிங்கை என்னால் திங்க் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? இதை கவனிங்க. பிரச்சனை வந்து சிந்தனையில் இல்லை, பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போ சிந்தனையை எது உருவாக்குது, ஏன் சிந்தனையில் பிரச்சனை வருது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஒரு நல்ல மரம் தான் ஒரு சரியான டேஸ்டான ஃப்ரூட்ஸை கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் ஒரு சரியான நம்பிக்கை தான் ஒரு சரியான சிந்தனையை கொடுக்க முடியும். அப்போ சிந்தனை எது உருவாக்குது அப்படின்னா, நம்பிக்கைகள் தான் சிந்தனையை உருவாக்குது. நம்முடைய செல்ஃப் பிலீஃப்ஸ் தான் நம்முடைய தரமான சிந்தனைகளை, சரியான சிந்தனைகளை, குழப்பமில்லாத சிந்தனைகளை நமக்கு உருவாக்கி கொடுக்குது. அப்போ சிந்தனை சரியாக இல்லை அப்படின்னா அங்கே நம்பிக்கை சரியாக இல்லை அப்படின்னு அர்த்தம். சிந்தனை தரமாக இல்லை அப்படின்னா அங்கே நம்பிக்கை தரமாக இல்லை அப்படின்னு அர்த்தம். சிந்தனை குழப்பமாக இருக்குது அப்படின்னா அங்கே நம்பிக்கை குழப்பமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ சிந்தனை சரி பண்ணணும் அப்படின்னா நம்பிக்கையை மாற்றணும், அவ்வளோதான். Change your beliefs, get good thinking. Bye.